Hi to all, அனைவருக்கும் வணக்கம். T N P S C Group one, Group two, Group two A, Group four prepare பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் வந்து ஐயோ என்னடா இப்படிலாம் ஆக போகுதா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பயமாகவும் இருக்கும். நம்ம எல்லாத்தையும் பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். எப்பயுமே ஆப்டிமிஸ்டிக்காக இருக்க பழகிக்கோங்க. ஆனால் எல்லாத்தையுமே நம்ம வந்து பாசிட்டிவாக மட்டும் எடுத்துக்க முடியாது, சில நெகட்டிவும் இருக்கும். ஆனால் நம்ம அந்த நெகட்டிவை ஜாக்கிரதையாக அணுகணும், பாசிட்டிவை சந்தோஷத்தோட ஏற்றுக்கணும். சரி, இப்போ இந்த பாடத்திட்டம் மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஸ்கூல் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றணும், இதுதான் ரூல். நீங்க ஒரு ஸ்கூல் ஆசிரியர்கிட்ட போய் கேளுங்க, அதுதான் சொல்லுவாரு. நான் படிக்கும் போது இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தொண்ணூத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி அஞ்சு, இப்படிதான் வந்து அடுத்தடுத்து வந்துச்சு. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக் மாறப்போகுது, ரெண்டாயிரத்தி நாலுல எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் ஒரு புக்கு மாறிச்சு. அதனை தொடர்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திருப்பி ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு புது பிரிண்ட் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சமச்சீர் புக்கு அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. தென் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இப்ப நீங்க படிக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த புக்கு இருக்கு. ஸோ இப்ப படிக்கிற புக்கு எப்ப கொண்டு வந்தது? ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஆனா இன்னமும் நிறைய பேர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு புக்கையே நியூ புக்கு நியூ புக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுவே பழசாயிருச்சு. ஸோ அஞ்சு வருஷம் தாண்டி ஆறு ஏழு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்கூல் பசங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ TNPSC ல நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நமக்கு சோர்ஸ் அப்படின்னு பார்த்தா இந்த ஸ்கூல் புக்கா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. TNPSC படிக்கிறவங்களுக்கு ஸ்கூல் புக்கு படிச்சே ஆகணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கானா? கண்டிப்பா கிடையாது. எங்கேயாவது வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக் படிங்கன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை. பத்திரிகையாளர்கள் வந்து TNPSC ரிஜிஸ்டர் கிட்ட கேட்கும் போது சிலபஸ் சேஞ்ச் ஆகும் போதெல்லாம் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, எந்த புக்கை படிக்கணும் அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை புது புக் படிங்க, பழைய புக் படிங்க, இந்த புக் படிங்க அப்படின்னு இது வரைக்கும் சொன்னது கிடையாது. சிலபஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை தேடி படிங்க. ஸோ நமக்கு தேவை TNPSC சிலபஸ் தானே தவிர்த்து நமக்கு ஸ்கூல் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுதுன்னு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே நீங்க பயப்படணும் அப்படின்னு நினைச்சா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டு இருபத்தி எட்டு தான் இது அமலுக்கே வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் எப்படி, ஒன்றாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும். அதுக்கடுத்து இதுக்கடுத்து தான் இரண்டாம் கட்டமாகத்தான் ஒன்பதுல இருந்து பன்னெண்டு வந்து வரப்போகுது. அப்ப அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பதாயிரம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இந்த வருஷமே படிச்சு முடிச்சிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல அது எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் எக்ஸாம் வரும்னு சொல்லுவாங்க. சாரி, ரீஓப்பனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மந்த் புது புக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இப்படின்னு ஆயிரும். ஸோ அதை பத்திலாம் நம்ம எலெக்ஷன் வருது, ஆட்சி மாற்றம் வரும், இதை கடப்புல போட்டுருவாங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம்.
பேசிக் என்ன இருக்கோ அது படிங்க. இலக்கணம் நல்லா படிக்கணும் தமிழ் பொறுத்த வரைக்கும். இங்கிலீஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராமர் படிக்கணும். ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கோ இல்லையோ சிலபஸை கம்ப்ளீட் பண்ணணும். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கெல்லாம் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. நமக்கு பேசிக் தெரிஞ்சிருச்சு, simple interest, compound interest, trigonometry, algebra என்னென்ன இருக்கோ எல்லாமே நான் வந்து பொத்தம் பொதுவாக சொல்லியிருக்கேன். ரேஷியோ, பெர்சன்டேஜ், லாப நஷ்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசிக் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஸ்கூல் புக்கே தேவையில்ல. பேசிக் தெரியணும், அக்யூரேட்டா அடிக்கணும், ஸ்பீடா அடிக்கணும். இது மட்டும் இருந்துச்சுன்னா போதும், இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடிக்கலாம். ஸோ சிலபஸ் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்களே தவிர்த்து புக்கு மாறப்போகுது அப்படின்னா பயப்படாதீங்க. இதெல்லாம் என்னைக்கோ வந்த தகவல். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம இதுல கொடுத்துருக்காங்க. தந்தியில வந்த ஒரு நியூஸ் தான் இது. ஸோ ஐந்து ஏழு அஞ்சாம் அஞ்சாம் தேதி வந்த நியூஸ் இது, ஓகேங்களா? ஸோ இது வந்து அஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்த நியூஸ். இது நமக்கு எப்பயோ கிடைச்சிருச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க உங்களுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது எப்பயோ கிடைச்சிருச்சு. இருந்த போதிலும் வந்து சரி, இது ஒரு பெருசா நம்ம வந்து பயம் கொடுக்க கூடாது பசங்களை. இது வந்து பயம் கொடுத்துறதுனாலயோ இது எதுவும் நான் நடக்க போறது இல்லை. நம்ம படிக்க வேண்டியது பாடத்திட்டம் தான். நம்மளுடைய TNPSC பாடத்திட்டம். பள்ளி பாடத்திட்டம் மாறினால் நமக்கு என்ன, அது மாறட்டும். சிந்துவெளி நாகரிகம் நீங்க புது புக்ல பார்த்தாலும் சரி, இதுக்கு அடுத்து வரக்கூடிய புது பாடத்திட்ட புக்ல பார்த்தாலும் சரி, அதே தான் இருக்க போகுது. கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு மாறப்போறதே கிடையாது. அதாவது அமெண்ட்மெண்ட் பண்ணி ஒரு சில அமெண்ட்மெண்ட் பண்ணா வரும். இப்போ வரைக்கும் நூத்தி அஞ்சு அமெண்ட்மெண்ட், அவ்வளவுதான். அதை தாண்டி வந்து உங்களுக்கு பேசிக் மாற போறதே இல்லை. அம்பேத்கர் எழுதுனது தான், ஓகேங்களா? அடுத்தது ஹிஸ்டரியா இருக்கட்டும், ஜியாகிரபியா இருக்கட்டும், எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியா இருக்கட்டும், அதே தான் வரப்போகுது. உங்களுக்கு சா சால்ட்டு, அதுக்கப்புறம் ஆசிட் பேஸு, கெமிஸ்ட்ரியில இருக்கக்கூடிய பீரியாடிக் டேபிள், லவாய்சர் கண்டுபிடிச்சது எல்லாமே புது புக்லயும் அதே தான் இருக்க போகுது. பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜி இதுவும் வந்து அதே தான் இருக்க போகுது. செல்லு பத்தி படிக்க போறோம், அதுவே வந்து பாத்தீங்கன்னா பிளான்ட் செல்லா, அனிமல் செல்லா, என்ன ஏது எல்லாமே ஒரே இதுதான், மாறப்போறதே இல்லை. மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் என்னென்ன நடந்துச்சோ அதெல்லாம் அப்படியே தான் இன்னமும் இருக்கு. ஸோ பயப்பட வேண்டாம். அடுத்த கட்டம் என்னவோ அதை நோக்கி நீங்க போங்க. சும்மா ஐயோ மாறப்போகுது அது இது இதெல்லாம் வந்து ஒரு ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ், அவ்வளவுதான். இந்த நியூஸை பார்த்துட்டு அடுத்து அடுத்த கட்டம் நம்ம படிக்க வேண்டியதை நோக்கி போக போகணுமே தவிர்த்து சும்மா உக்காந்துக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு எல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா எத்தனையோ நிகழ்வு நம்ம பார்த்துட்டோம், என்னென்னமோ நம்ம TNPSC சொல்லிட்டோம். அவங்க அவங்க ஒர்க்கை பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ஒர்க்கு படிக்க வேண்டியது. இப்ப இதுக்கே கமெண்ட்டும் பாத்தீங்கன்னா வந்து அது இதுன்னு ஏதாவது ஒரு நெகட்டிவா வரும், அப்படியே விட்டு தள்ளிடுங்க. நெகட்டிவா பேசுறோம் பேசிக்கிட்டே அங்கேயே உட்காந்துருப்பான். இந்த பாடத்திட்ட மாற்றத்திற்குள் படிச்சு வேலைக்கு போய் நம்ம ஆபீசரா உட்காந்துருக்கணும். நம்ம உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து அமலுக்கே வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல தான் அமலுக்கே வரும்னு சொல்லியிருக்காங்களா, அதுக்குள்ள நம்ம போய் கையெழுத்து போட்டு உள்ள போய் உட்காந்துடணும்.
இப்போ நம்ம வந்து அடுத்த வரக்கூடிய பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி ஸ்கூல் புக் படிங்கப்பா, அது படிங்கப்பா. ஏன் ஸ்கூல் புக் படிக்க சொல்றாங்க? லெஜிட்டிமேட்சன் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இருக்கக்கூடிய சிலபஸுக்கு வந்து ஆத்தென்டிகேட்டடா வந்து எது இருக்கும் அப்படின்னு கேட்டா விக்கிபீடியா சோர்ஸா இல்ல நெட்ல கிடைக்கிற சோர்ஸானா கிடையவே கிடையாது. கவர்மெண்டால் ஒரு குழு அமைக்கப்பட்டு வெளியிட்ட பா பாடத்திட்டத்தின்படி வெளியிட்ட இந்த புக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அத்தாரிட்டியா வந்து இருக்கும். அதனால தான் ஸ்கூல் புக்கை தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து படிங்க. சிலபஸ் மாறும் அப்படிங்கலாம் கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட்டுக்கிட்டா பட்டுக்கிட்டே இருக்கலாம், அது ஒரு லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இன்னைக்கு காலையில எழுந்திரிச்சேன், ஐயோ இதாயிருச்சு அதாயிருச்சு, இன்னைக்கு மதியம் இதாயிருச்சு, இரவு ஒன்பது மணி ஐயோ அதாயிருச்சு, பத்து மணி, அடுத்த நாள் காலையில, இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம், நாம பண்ண வேண்டியதெல்லாம் அடுத்த கட்ட நகர்தல் என்ன, எக்ஸாமுக்கு படிக்கணும், நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் ஒரு ஜாப் வாங்கணும், ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், அதனை நோக்கி நகரணும். அது சம்பந்தமா இப்ப இப்ப வந்து பாத்தீங்கன்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆக போறத பத்தி நிறைய வந்து இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் பார்த்துக்குவாங்க. மாணவர்கள் பார்த்துக்க வேண்டிய ஒரே விஷயம் concentrate on studies and complete the syllabus. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கேளுங்க கமெண்ட்ல, ஆஸ் வெல் அஸ் வாட்ஸ்அப்லையும் சரி டெலிகிராம்லையும் சரி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. Thank you so much. Jai Hind.